திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் வளர்க்கும் செடிகள் நம்மளுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒரு விதமான அமைதி பரவும். மேலுமே நம்மளுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். சில செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியது, செல்வ வளத்தையுமே தரக்கூடியது. நான் மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வரணுமா? உங்களோட வீட்டு தோட்டத்துலேயும் சரிங்க, உங்களோட வீட்டை சுற்றிலையும் சரிங்க, ஒரு சில செடிகளை நீங்கள் வளர்க்குறதுனால வாஸ்து முறைப்படி உங்களுக்கு பல மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய வீடு எப்போதுமே மகாலட்சுமி வீடு தேடி வரக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான வீடாக உங்களுக்கு மாறணும் அப்படின்னீங்களா, இந்த செடியை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்த்து பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். மேலுமே உங்களோட வீட்டில் பார்த்தீங்களா கடன் பிரச்சனை நிறைய இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த செடிகளை வைத்தீங்க அப்படின்னா உங்கள் வாஸ்து முறைப்படி உங்களுக்கு ரொம்ப சூப்பரான காலகட்டமாக மாறும். நாம் வளர்க்கக்கூடிய செடி கொடிகள் பல மரங்கள் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பல நன்மைகளை தரக்கூடியது. அதில் பல பறவைகள் விலங்குகளுக்கும் அந்த செடிகள் பலன் தரக்கூடியதுங்க. எனவே தான் நம்மளுடைய வீட்டு தோட்டத்தில் விதைகளை நாம் நட்டு வளர்க்க வேணும். அதுவுமே நாம் வளர்க்கும் செடிகள் பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது இன்னும் சிறந்தது. அப்படி நம்ம முக்கியமாக வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள் என்ன, வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன, அப்படி நம்ம வீட்டில் தேவையில்லாத செடிகளை வளர்க்குறதுனால நம்மளுடைய வீட்டில் ஏற்படும் தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா நல்ல தீர்வு கிடைக்கும். நம்ம முக்கியமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செடி பார்த்திங்களா மணி பிளான்ட். அடுத்ததை பார்த்தோமா துளசி. இந்த துளசி பார்த்திங்களா பெருமாளுக்கு உகந்த ஒரு அற்புதமான செடிங்க. இந்த செடி எல்லார் வீட்லேயுமே பெரும்பாலும் வளர்க்குறது ரொம்ப சிறந்தது. வீட்டிற்கு முன்னாடி இந்த துளசி செடியை வளர்ப்பது ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக பலனை கொடுக்கும். துளசி பெருமாளுக்கு உகந்தது. அதிக அளவில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதனால உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றானது நமக்கு ஈஸியாக கிடைக்கிது. அடுத்ததாக பார்த்தோமா மருதாணி, மாதுளை, பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செண்பகம், நித்திய மல்லி மற்றும் வாசமுள்ள பூச்செடிகள் இது எல்லாமே வீட்டிற்கு முன்னால் வைத்து லட்சுமி கடாசத்தை அளிக்குங்க. மருதாணி மற்றும் மாதுளை செடிகளையும் வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தால் லட்சுமி கடாசம் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா மஞ்சள் அரளிப்பூக்கள்.
வீட்டின் முன்பாக மஞ்சள் அரளிப்பூக்கள் நீங்கள் வளர்க்கலாங்க. மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி தாங்க இது. இதனை வீட்டில் வளர்த்தாலே செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களில் இருந்தால் கூட சிவப்பு வண்ணமே ரொம்ப சிறந்ததுங்க. மருத்துவ குணம் வாய்ந்தது. வீட்டோட பின்பக்கம் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. இதை வந்து வீட்டின் பின்பக்கம் நீங்கள் வளர்க்கலாம். கற்றாழை செடிகள் பூக்கும் போது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருக்குங்க. அடுத்தது பார்த்தோமா மனோரஞ்சிதம். மகாலட்சுமி நிலைவாசலுக்கு நிலையாக வருகை தர வேணும் அப்படிங்கிறவங்க உங்களோட வீட்டு வாசல் பகுதியில் மனோரஞ்சித செடியை வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே மகாலட்சுமிக்கு ரொம்பவும் விருப்பமான இந்த செடியை உங்களோட நிலைவாசலில் நட்டு வைத்து தான் பாருங்களேன். மகாலட்சுமியின் வருகையில் நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. இது தவிர உங்களோட வீட்டிற்கு வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துவிட்டு வீட்டிற்குள்ளே நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவாங்க. அந்த அளவு ஒரு மகத்துவம் நிறைந்ததுங்க இந்த செடி. அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மை கொண்ட ஒரு செடி தாங்க இந்த செடி. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக செடி பார்த்தோமா புதினா. மூலிகை செடிகளில் ஒன்றான புதினா அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு கீரை தாங்க. ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியை தரக்கூடியது இந்த கீரைங்க. சிறிய தொட்டிகளிலுமே எளிதாக வளர்க்கலாங்க. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுனால அடிக்கடி க்ரீன் டீயாக நீங்கள் கலந்து குடிக்கலாங்க. ரத்த அழுத்தத்தையுமே கட்டுப்படுத்த உதவுது. மேலுமே வாயு, வயிறு சம்பந்தம், வாய் துர்நாற்றம், செரிமான மின்மை, பெருங்குடல் கோளாறு போன்ற பல பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய உதவுகிறதுங்க. மேலுமே சட்னி, ரசம், சூப்பு உள்ளிட்ட பல வழிகளில் நீங்கள் புதினாவை பயன்படுத்தி நீங்கள் சாப்பிட்லாங்க. இது உடலுக்கு ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக பார்த்தோமா இந்த துளசி. இதில் உள்ள மருத்துவத்தன்மை காரணமாக மூலிகைகளோட ராணி என ஆயுர்வேதத்தில் அழைக்கப்படுதுங்க. தினமுமே ஒரு துளசி அல்லது இரு துளசி ஏதாவது ஒரு இலைகளை நீங்கள் அப்படியே சாப்பிடலாங்க. அல்லது ஹேர்பல் டீயாக நீங்கள் போட்டு குடிக்கலாம். இந்த துளசியில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, ஆன்டிபயோட்டிக் தன்மைகள் சளி, காய்ச்சல், இருமல், தொண்டைப்புண் இது எல்லாத்தையுமே சரியாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. மேலுமே இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் கொழுப்பை கட்டுப்படுத்தவும் உதவுதுங்க. இதில் உள்ள பீட்டா கரோட்டின் பார்வை திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. துளசியில் ராம துளசி, வன துளசி, கிருஷ்ண துளசி, கற்பூர துளசி என 4 வகைகள் இருக்குங்க. இதில் கற்பூர துளசியே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. வீட்டில் மண் தொட்டிலே இதை எளிமையாக நீங்கள் வளர்க்குறாங்க. மேலுமே துளசியின் காய்ந்த விதைகளை தூவினாலே புதிதாக புதிய செடிகள் வளர்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோமா ஒரு மருத்துவம் குணம் நிறைந்த பிரண்டை. லேசான காரத்தன்மை உடைய பிரண்டை எலும்புகளை பலப்படுத்தவும் வாயு பிடிப்பை நீக்கவும் மூலத்தனமான மருந்தாக பயன்படுது. மேலுமே நார்ச்சத்து, கால்சியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்திருக்குங்க. பிரண்டை தோல் பகுதியை சீவி எடுத்து சீரகம், மிளகு, புளி மற்றும் வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாங்க. உடல் நலத்திற்கு பயனளிக்கக்கூடியது இந்த பிரண்டை சட்னி.
இந்த செடியை தொட்டிகளில் ஈஸியாக எளிமையாக நீங்கள் வளர்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோமா கற்றாழை. மண் தொட்டி, நிலம் என எங்கே வேணாலும் இந்த கத்தாழை எளிமையாக வளரக்கூடிய ஒரு மூலிகை செடிங்க. ஆனால் சூரிய ஒளி நன்றாக இருக்கும் பகுதியில் நல்லா வளருங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைப்பதோட செரிமானமின்மை, மலச்சிக்கலை தவிர்க்கவும் இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மேலுமே இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் சருமம், கூந்தல் அழகை மேம்படுத்தவும் இந்த கற்றாழை நிறைய பயன்படுத்துகிறாங்க. கூந்தலுக்கு இயற்கை கண்டிஷனராக இதை பயன்படுத்தப்படுறாங்க. அடுத்ததாக பார்த்தோமா வெந்தயக்கீரை. பாரம்பரிய உணவுகளில் சேர்க்கப்படும் முக்கிய பொருட்களில் ஒன்று தாங்க இந்த வெந்தயம். வயிற்று வலி, அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த வெந்தயமானது பயன்படுது. செரிமான பிரச்சனை, மாதவிடாய் கால வயிறு வலி போன்றவற்றிலிருந்து விடுபடவும் வெந்தயமானது உதவுதுங்க. அவ்வப்போது உணவில் வெந்தயக்கீரையை நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தலாம். மேலுமே கூந்தல் வளர்ச்சியிலுமே வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. வீட்டில் எளிமையாக வளர்க்கக்கூடிய இந்த வெந்தயம் செடி ரொம்பவும் நல்லது. இதே போல் கற்பூரவள்ளி, தூதுவளை மற்றும் லெமன் கிராஸ் உள்ளிட்ட பல்வேறு மூலிகை செடிகளை எளிதாக நீங்கள் வீட்டில் வைத்து வளர்க்கலாங்க. இதனால் மகாலட்சுமியின் அருளானது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக இந்த வளர்க்கக்கூடிய செடிகள் பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் பல மாற்றத்தை கூட ஏற்படுத்தும். இப்படி நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் மரங்கள், செடிகளுக்குமே ரொம்ப முக்கிய பங்கு இருக்குங்க. வீடு மற்றும் வேலை செய்யும் இடத்துல குறிப்பிட்ட சில செடிகளை வளர்க்குறதுனால மட்டுமே செல்வ வளம், வளர்ச்சி, முன்னேற்றம், பாசிட்டிவ் எனர்ஜி இது எல்லாத்தையுமே பெற முடியும். ஆனால் அழகுக்காக சில பேர் நம்ம தேவையில்லாத செடிகளை எல்லாமே வீட்டிற்கு முன்னாடி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தி விடுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி எந்த மாதிரியான செடிகள், மரங்கள் எல்லாம் வீட்டிற்குள்ளும் வீட்டிற்கு அருகிலும் வளர்க்கக்கூடாது. இப்படி எல்லா செடிகளுமே நம்மளுடைய வீட்டில் வைப்பதற்கு ஏற்றதல்லங்க. ஒரு சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிருஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என வாஸ்து சாஸ்திரமே எச்சரிக்கிறதுங்க. அப்படி நம்ம வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அல்லது மரங்கள் வயிற்றில் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையிலும் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி, மணி பிளான்ட்டு இது எல்லாமே செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் வீட்டிற்குள்ளே உள்ளும் சரிங்க, வெளியும் சரிங்க, அலுவலகத்துலேயும் சரிங்க, வைக்கக்கூடாத செடிகள் நிறைய இருக்குது. பல பேர்த்துக்குமே தெரியாது. அழகுக்காக அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு பெயரே தெரியாத பல செடிகள் வீட்டிலும் வேலை செய்யும் இடத்துலையும் வைத்து வளர்க்குறாங்க. பிறகு பார்த்திங்களா பலவிதமான பிரச்சனைகள், கெடுபலன்கள் இது எல்லாத்தையுமே பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடுங்க. இதில் தவிர்க்க வீட்டில் கட்டாயமாக வளர்க்கக்கூடாத செடிகளை நம்ம பார்க்கலாம். இதில் முட்செடிகள், ரோஜா தவிர மற்ற முட்செடிகளை வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. சில பேர் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகள்லாம் வீட்டில் வைப்பாங்க. இவைகள் வீட்டில் வைக்கக்கூடாத செடிகளாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா புளி, மருதாணி. புளிய மரம் வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. புளிய மரம், மருதாணி மரம் தீய சக்திகள் குடியிருக்கும் மரமாக சொல்லப்படுது. இதனால் வீட்டிற்கு அருகில் இந்த மரங்களை வைக்கக்கூடாது. இது கெடு பலன்களையே நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அடுத்ததை பார்த்தோமா போன்சாய். வாஸ்துப்படி சிவப்பு நிற மலர்களை கொண்ட இந்த செடிகள் போன்சாய் மரங்களை வீட்டிற்கு உட்புறம் வளர்க்கக்கூடாது. இவற்றை வீட்டிற்கு வெளியே தோட்டத்தில் நீங்கள் வைத்து வளர்க்கலாம். ஆனால் வீட்டில் அருகில் வைக்கவே கூடாது.
அடுத்ததை பார்த்தோமா காய்ந்து போன செடிகள், காய்ந்து பட்டு போன இந்த செடிகளை அல்லது மரங்களையோ வீட்டில் வைத்திருக்கவே கூடாதுங்க. காய்ந்த பூக்கள் உள்ள செடிகளுமே துரதிருஷ்டத்தையே உங்களுக்கு ஏற்படுத்தும். மேலுமே அடுத்ததை பார்த்தோமா கருவேல மரம். கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. வீட்டிற்கு அருகிலையும் கருவேல மரங்கள் இருப்பதும் தீய பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததை பார்த்தோமா பருத்தி செடி, பருத்தி, பட்டு செடிகள், பனை மரம் இது எல்லாத்தையுமே வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. வீட்டை சுற்றிலுமே இந்த மரங்கள் இருப்பது நல்லது அல்ல, துர்தஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அடுத்ததை பார்த்தோமா சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் தெரியுங்க, தொட்டி செடிகளை வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு பக்க சுவர்களுக்கு அருகில் வைக்கக்கூடாது. வீட்டோட கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பெரிய மரங்கள் வைப்பது நெகட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு வீட்டில் அதிகரிக்க செய்யும். மேலுமே நீங்கள் ஏதாவது நல்ல செடிகளை மட்டும் நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே தேவையில்லாத செடிகளை நீங்கள் வீட்டில் வைக்கிறதுனால பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் செடிகள் வைக்கிறதுலையுமே இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அடுத்ததை பார்த்தோமா நம்ம முக்கியமாக மணி பிளான்ட் செடி, இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூங்கில் செடி, இதை வைக்கிறதுனால பணங்கள் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்குங்க. All viewers thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.